இன்ற தாய் தந்தை முதற் கனி சித்தர் திருவடிகளை வணங்கி உலகெங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் உலக மக்களுக்கும் வேளாள குல மக்களுக்கும் Korkai Sivamaniயின் அன்பான வணக்கங்கள். தமிழ்நாட்டில் மலை படிக்கட்டு வழியாக தினமும் காலையில் கோவிலுக்கு அபிஷேக நீரை சென்னிமலை முருகருக்கு கொண்டு செல்லக்கூடிய இந்த காளையினுடைய புகைப்படத்தை தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். வேறு எங்குமே நடைபெறாத ஒரு சிறப்பான ஒரு ஆச்சரியமான வியப்புக்குரிய ஒரு செயலை காங்கேயம் காளைகள் காலையில் முதல் அபிஷேக நீரை குடத்தில் இந்த சாமி தோளில் முதுகிலை சுமந்து படிக்கட்டில் ஏறி முருகருக்கு அபிஷேகத்துக்கு இன்று வரை சென்று கொண்டிருக்கின்றது. சென்னிமலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னிமலை முருகருக்கு முதல் அபிஷேக நீர் இந்த காங்கேயன் காளைகள் தான் கொண்டு செல்கிறது. அதற்கு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், தினமும் அதுவாகவே பெயருக்கு தான் கூட அவங்க இருப்பாங்க. வச்ச உடனே அது மறுபடி ஏறி கொண்டு போய் அபிஷேக நீரை கொடுத்துட்டு திருப்பி அதுவாகவே தெரிகிறது. இதனுடைய சிறப்பு, தமிழர்கள் எந்த வகையான மிருகங்களையும் தன் வயப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி படைத்தவர்கள் என்பதற்கு இது ஒரு சான்றாகும். தமிழர்கள் அந்த காலத்தில் யானையை கூட அவர்கள் தன்வயப்படுத்தி தான் வைத்திருந்தார்கள். அதனால தான் யானைப்படை, யானையை வச்சு தான் மிகப்பெரிய மரங்களை எடுத்து செல்வதற்கு பயன்படுத்துவது போல் இப்போ இந்த காங்கேயன் காளைகள், காங்கேயன் காளைங்கிறது மிக வலிமையான மிக புகழ்பெற்ற காளை இனத்தில் உள்ளது. அந்த காங்கேயன் காளைகள் காலையில் முருகருக்கு அபிஷேகத்திற்கு அந்த பெட்டி மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா பாருங்கள், அதுக்குள்ளே ஒரு குடம் இருக்குது. அதில் நீரை எடுத்துக்கிட்டு அத்தனை படிகள் ஏறுது. படிகள் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான படிகள் இருக்கலாம். ஆயிரக்கணக்கான படிகள் ஏறி அது கொடுத்துட்டு திரும்பி அது வருது. இதெல்லாம் வந்து தமிழர்கள் ஏன் இதை செய்தார்கள் என்றால், நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடு இதை அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு செல்ல வேண்டும். இப்பொழுது யானை இல்லை. யானை இருந்தால் நல்லா பாருங்கள், மலைப்படுகட்டில் ஏறி சென்னிமலை முருகருக்கு அபிஷேக நீர் கொண்டு செல்லும் காங்கேயன் காளைகளை பாருங்கள். ஏறிக்கிட்டு திருப்பி வருது. ஒரு காளையில் அந்த எம்டி குடம் இருக்குது, ரெண்டாவது காளை இறங்கி வருது. மாற்றி கொ கொண்டு போ போகிறதுக்காண்டி ரெண்டு காளைகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே தமிழர்கள் வாழ்க்கை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று தான் இந்த செயலை செய்கின்றார்கள். அதனால தான் இந்த காணொலியை வெளியிடுகின்றோம். அடுத்த தலைமுறைக்கு இந்த காணொலியை காண்பீங்க. ஏன்னா மலை படிக்கட்டு ஏறி சென்னிமலை முருகருக்கு இப்பொழுதும் தற்போது உள்ள இளைஞர்கள் பார்க்கக்கூடிய அளவிற்கு அந்த செய்தி ஏன் இருக்கிறது என்றால், அந்த ஒரு ஒரு கலாச்சாரத்தை ஒரு பண்பாட்டை அவர்கள் விடாமல் காத்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு மூட பழக்க வழக்கம் அல்ல, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த கலாச்சாரம் பண்பாடு காக்கப்பட வேண்டுமென்றால் ஏதாவது ஒரு செயல் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் பாமர மக்கள் வரை அந்த செய்திகள் பதிவாகி மேற்கொண்டு நம்மளுடைய கலைகள் பண்பாடு அழியாமல் இருக்கும் என்பதற்குத்தான் இதை செய்திருக்கின்றார்கள். மலைப்படிக்கட்டில் ஏறி செல்வது இப்போ உள்ள இளைஞர்களுக்கு அடுத்த தலைமுறைகளுக்கும் இதே போல் நாமும் நம்முடைய கலாச்சாரம் பண்பாட்டை காத்து நிற்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அந்த காணொலி வெளியிடுகிறோம். இதனை காணொலி பார்ப்பவர்கள் இதில் எந்த விதமான உங்களுக்கு தெரிய வேண்டிய கருத்துக்கள் இருந்தால் கமெண்டில் சொல்லலாம். அனைவருக்கும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.